ஹாய் கைஸ், வணக்கம் எல்லாருக்கும். Welcome back to my channel. இந்த வீடியோவில் வந்து குமிட்டிக்காயில் ஹேர் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஷார்ட் வீடியோ வந்து குமிட்டிக்காய் பற்றி போட்டிருந்தேன். இந்த மாதிரி குமிட்டிக்காய் யூஸ் பண்ணால் பொடுகு போகும், பேன் போகும், அந்த ஆலப்பீசி அந்த என்ன புழுவெட்டுக்கெல்லாம் வந்துட்டு ஹேர் வந்து அந்த பேட்சி பேட்சியாக இருக்கும், ஸ்கேல்பில் வந்துட்டு பேட்சி பேட்சியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துலலாம் ஹேரோட ரீக்ரோத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணும், புழுவெட்டுக்குமே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். அப்புறம் என்ன ப்ராடக்ட் இதை வச்சு மேக் பண்ணலான்னு கேட்கும் போது ஷாம்பு அண்ட் ஹேர் ஆயில் வந்து எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ ஷாம்பு வந்து ஒரு வாஷவே ப்ராடக்டா ஸ்கேல்பில் வந்து ஒரு ஒரு நிமிஷம் தான் இருக்கும் அப்படின் போது பெருசாக பெரிய பெனிஃபிட்லாம் உங்களுக்கு கொடுத்துறாது. பட் இதுவே வந்து ஹேர் ஆயிலாக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின் போது ஸ்கேல்பில் கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். அதாவது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஸ்கேல்பில் இருந்துச்சு அப்படின்னாலே ஓரளவுக்கு நல்லா உள்ளே போய் வேலை செய்யும். ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஹேர் ஆயில் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஷாம்பு வேணும்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் ஹேர் ஆயிலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஹேர் ஆயிலில் வந்து நான் ரெண்டு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறேன். ஒன்று வந்துட்டு குமிட்டிக்காய், இவன் தான் ஹீரோ. ஸோ இவனை வந்து ஆட் பண்ண போகிறோம். கூடவே வந்துட்டு நான் நீம் லீவ்ஸும் ஆட் பண்ண போகிறேன். ஏன் நீம் ஆட் பண்ணுறேன்னா இதுலேயும் வந்துட்டு நிறைய ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறனால டேண்ட்ரஃப்க்கும் ஸ்கேல்பில் வந்துட்டு இந்த பேனு பொடுகு அதெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் அதுக்கு வந்து இந்த ரெண்டு பொருளே போதும், தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில்ஸ் வந்து நான் மூணு விதமான ஆயில்ஸ் எடுத்துக்க போகிறேன். Coconut oil, neem oil and mustard oil, கடுகு எண்ணெய். இந்த மூணு எண்ணெய் வச்சு தான் வந்துட்டு நான் ஆயில் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நீம் லீவ்ஸையும் கும்டிக்காயும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்க போகிறேன். ஸோ அந்த பேஸ்ட்டை வச்சு தான் நான் வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறேன். நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு குமட்டிக்காயை நல்லா கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ நல்லா அரைப்படணும், அதுக்கேற்ற மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப கசப்பாக இருக்கும். இது நீங்கள் கட் பண்ணிவிட்டு கையை கீது கை கழுவாமல் வாயில கீது வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சு போயிடும். ஸோ இதெல்லாம் கட் பண்ணிங்க அப்படின்னா ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க. கசப்பாக இருக்கும் ரொம்ப. அந்த கசப்பு தான் ஸ்கேல்பில் இருக்க அந்த பொடுகு, பேனு தொல்லை அது எல்லாத்தையுமே சரி பண்ணும். சீடோடையே போட்டுக்கலாம். இது சீடெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் நான் எடுத்து போட்டுக்கிறேன்.
ஸோ இது கூட ஃப்ரெஷ்ஷாக நீம் லீவ்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை. தண்ணி வந்து ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். ஸோ இந்த குமிட்டிக்காயும் நீம் லீஃபையும் நல்லா அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்குது, பரவாயில்ல. நம்ம பாயில் பண்ணிவிட்டு இதை எப்படி ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். ஸோ இந்த பேஸ்ட்லேருந்து நான் வந்து இன்றைக்கி ஒரு two hundred M L coconut oil எடுக்கிறேன். ஆனால் அது பாயில் பண்ணி வரும்போது நமக்கு கம்மியாக தான் வரும். ஸோ இதுலேருந்து நான் ஒரு ஃபிஃப்டி கிராம் மட்டும் பேஸ்ட் எடுத்துக்கிறேன். டூ ஹண்ட்ரட் எம்எல் கோகோனட் ஆயிலுக்கு ஃபிஃப்டி கிராம் பேஸ்ட் வந்து போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த குமிட்டிக்காய் அந்த இந்த நீமில் இந்த இந்த பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட்லாம் வெளியே நமக்கு எவோபரேட் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பாயில் பண்ணி எடுக்கணும். அது வரைக்கும் இதை நல்லா பாயில் பண்ணுற மாதிரி தான் நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இந்த பேஸ்ட்டை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதில் தான் ஆயில் போட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இதில் இதுக்கு வந்து கோகோனட் ஆயில் வந்து நான் எடுத்துக்கிறேன். டூ ஹண்ட்ரட் கிராம் ஃபஸ்ட் நான் எடுக்கிறேன். பட் அது கொதித்து வரும்போது நமக்கு எவ்வளோ கிராம் வருதுன்னு தெரியாது. எப்படியும் மொத்தத்துக்கு ஒரு ஹண்ட்ரட் எம்எல்க்கு தான் வரும். ஸோ இதில் வந்து ஒன் எயிட்டி ஃபோர் கிராம்ஸ் இருக்குது. இதை அப்படியே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்கள் டைரெக்டாக அடுப்பில் வச்சும் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே என்னோடய ஆஃபீஸில் வந்து அடுப்பு இல்லை, இண்டக்ஷன் தானே இருக்குது. ஸோ அதனால் நான் இண்டக்ஷனில் இந்த பேஸ்ட்டையும் இந்த ஆயிலையும் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் வெளியே போகணும். ஸோ அது வரைக்கும் இது நல்லா பாயில் ஆகணும். பாயில் பண்ணலாம். ஸோ இண்டக்ஷனில் வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இருக்கிறதுலே மினிமம் ஃப்ளேமில் தான் நான் வைக்க போகிறேன். ரொம்ப ஓவர் ஹீட்டில் போட்டு கொதிக்கலாம் வைக்க வேண்டாம். மினிமம் எவ்வளோ இருக்கோ அந்த ஹீட்டில் வச்சுட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். கேஸில் பண்ணுறீங்க அப்படின்னா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த வாட்டர் கண்டென்ட்லாம் வெளியே போகிற வரைக்கும் இதை நீங்கள் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து பாயில் ஆகட்டும். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன். நம்ம ஆட் பண்ணியிருக்க அந்த குமிட்டிக்காய் நீம்லலாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டென்ட் இருக்கிறனால இந்த மாதிரி நுரைச்சி வர மாதிரி தான் வரும். அது பெரிய விஷயம்லாம் இல்லை, நார்மலாக இப்படி தான் நடக்கும். தண்ணியெல்லாம் வெளியே போகும்போது இப்படி தான் பொங்கி நுரைச்சி போயிட்டு வரும். ஸோ அதை அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே அதை ஒரு டென் மினிட்ஸு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு வந்து நல்லா பாயில் பண்ணிடணும். ரொம்ப ஓவர் ஹீட்லாம் கொடுத்துடக்கூடாது, கொதிக்க வைக்கக்கூடாது. மைல்டாக வந்து அது இன்ஃப்யூஸ் ஆகிட்டே இருக்கணும். ஓகே, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலே நான் நல்லா பாயில் பண்ணிட்டேன். நம்ம போட்ட அந்த பேஸ்ட்டோட கலரே பாருங்கள் சேஞ்ச் ஆகிடுச்சு. நான் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. கொஞ்சம் ஹீட் ரெடியூஸ் ஆன பின்னாடி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஆயில் வந்து கொஞ்சம் நல்லா கூல் டவுன் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஹண்ட்ரட் எம்எல் ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன்னா, நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்ச இந்த ஆயிலேருந்து நான் வந்து ஒரு எயிட்டி கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் தெரிலையா? இப்போ தெரியுதா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு எயிட்டி எம்எல்க்கு இந்த ஆயில் வந்து எடுத்துக்கிறேன். இதில் நம்ம பாயில் பண்ண அந்த இது எல்லாத்தையுமே நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடணும். நீங்கள் கிளாத் வச்சு பண்ணால் கூட இன்னும் நல்லா ஃபில்ட்ரு ஆகும். ஸோ நான் சும்மா இப்போ இந்த ஸ்ட்ரெயினரில் ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். ஸோ அந்த சக்கைங்க எந்த பார்ட்டிகல்ஸும் இல்லாத மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஓகே, ஸோ இதுலேருந்து நான் ஒரு எயிட்டி எம்எல் ஆயில் எடுத்துட்டேன். இது கூட வந்து டென் எம்எல்க்கு மஸ்டர்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த ஆயில் வந்து ஒரு டென் கிராம்ஸ்க்கு எடுத்துக்கிறேன். இதை போட்டு நீங்கள் கொதிக்க வைக்கணுன்ட்டு இல்லை, வெறும் கோகனட் ஆயிலில் மட்டுமே பாயில் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து அடிஷ்னலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணாமல் கூட பண்ணலாம். பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ மஸ்டர்ட் ஆயில் வந்து டென் கிராம்ஸ் ஆட் பண்ணிட்டேன். தென் வந்து நீம் சீட் ஆயில், வேப்பங்கொட்டை எண்ணெய் இருக்குல்ல, நீம் ஆயில், அது வந்து ஒரு டென் எம்எல். ஓகே, அது டென் இது டென் போட்டுட்டேன், அவ்வளோதான். ஸோ இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, அது ஹீட்டெல்லாம் இல்லைன்னா தான் மற்றதெல்லாமே நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ பாட்டிலில் வந்து நம்ம ஆயிலை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணுற பாட்டிலில் வந்து கொஞ்சம் வெட்டி வேர் இருந்துச்சு அப்படின்னா போட்டு வச்சுக்கலாம். கருப்பு வெள்ளை எதுனாலும் ஓகே போட்டு வச்சுக்கலாம் கொஞ்சோண்டு. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ வந்து ஆயிலை ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஹண்ட்ரட் எம்எல்க்கான மெஷர்மெண்ட்டு. இதுவே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். செல்ஃப் யூஸ்க்குன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் சேலெல்லாம் பண்ண முடியாது. சேல்லாம் பண்ணணுன்னா இதை செஞ்சுட்டு லேபில் கொடுத்து டெஸ்டிங்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா தான் யூஸ் பண்ணணும். செல்ஃப் யூஸ்க்கு தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக வந்துட்டு பேட்ச் டெஸ்ட் பார்த்துட்டு யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ நம்மளோட kumattikkai hair oil வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு.
ஸோ எஸ், நம்மளோட குமிட்டிக்காயில மேக் பண்ண ஹேர் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னா நார்மலாக யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீக்லி வந்து ட்வைஸ் யூஸ் பண்ணாலே போதும். இப்போ நீங்கள் நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ணுறீங்கன்னா இன்னைக்கு நைட் அப்ளை பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணோம், கேர்ள் பேபிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈறு பெண்ணெல்லாம் ஸ்கூல் டேஸ்லேயே நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்கிற அன்னைக்கு நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு அந்த சீப்பு அதெல்லாம் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதெல்லாமே செத்து போய் வந்துடும். ஸோ அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த ஆலோபீசியா அந்த புழுவெட்டு இருக்கிறவங்களும் ரெகுலராக வந்துட்டு இது யூஸ் பண்ணலாம். டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது, என்ன பண்ணாலும் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த நீம் அண்ட் வந்து நீம் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம், அதுலேயும் கசப்புத்தன்மை இருக்குது, குமிட்டிக்காயிலையும் கச கசப்புத்தன்மை இருக்குது. அப்படிங்கிறதுனால இது ஸ்டர்பனாக இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப்க்கு கூட கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபுல் ஸ்கேல்புக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நீங்கள் எடுத்து எங்கேயாச்சும் பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு எதுவும் அலர்ஜி ரியாக்ஷன்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல் ஸ்கேல்புக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. அண்ட் இதுலேயே வந்துட்டு ஷாம்பூ மேக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். குமிட்டிக்காய் வச்சு நான் உங்களுக்கு ஷாம்பூ மேக் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஹேர் ஆயில் போட்டுட்டு நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். ஷாம்பு இல்லாத பட்சத்துக்கு இந்த ஷீகக்காய் அரப்பு அந்த மாதிரி வந்து தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னாலும் நல்லா டேண்ட்ரஃப் எல்லாமே கிளியர் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் வந்து வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோலாம் போகிறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, take care.